ராமாயணத்தில் வரும் ராவணனின் மனைவி மண்டோதரியின் சுவாரஸ்யமான கதை இது. இந்திய புராணங்களில் வரும் கதாபாத்திரங்களில் ஒன்றான மண்டோதரியை பற்றிய பல்வேறு சம்பவங்களை கேட்டிருப்போம். மண்டோதரி அழகானவள், தெய்வீக சக்தி கொண்டவள் மற்றும் மிகவும் ஒழுக்கமுள்ளவள் என்று அனைத்து குறிப்பிலும் அவர் குறிப்பிட்டுள்ளது. பாவங்களை போக்கும் சக்தியை கொண்ட பஞ்ச கன்னிகைகளில் ஒருவராகவும் இவர் கருதப்படுகிறார். பதிவிறக்கத்திற்காக பெயர் பெற்ற மண்டோதரி தன்னுடைய கணவர் மேல் மிகவும் பக்தி கொண்டவளாக சிறப்பிக்கப்படுகிறார். இவருடைய பதிவிரத்தின் காரணமாகத்தான் அசுர குணம் படைத்தவராக கருதப்படும் பல்வேறு தவறான செயல்களை செய்தவராக கருதப்படும் ராவணின் தீய செயல்களுக்கான தண்டனைகள் அல்லது பாவங்கள் சுத்தம் செய்யப்பட்டுள்ளன. இந்த கதையை முழுமையாக கேட்குற உங்க எல்லோருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மண்டோதரியின் திருமணத்தை பற்றி இப்பொழுது நாம் கேட்போம். மண்டோதரி அழகியாகவும் செல்வ வளம் பொருந்தியவளாகவும் வளர்க்கப்பட்டவர். மிகவும் திறமை பொருந்திய பொறியியல் கலைஞராக விளங்கிய மாயாசுரனின் இருப்பிடத்திற்கு ஒருமுறை வந்திருந்தார் ராவணன். அவரிடம் தனக்கான ஒரு நகரத்தை நிர்மாணிக்குமாறு கேட்டுக்கொண்டார். இந்த நேரத்தில்தான் ராவணன் மண்டோதரியை கண்டதும் காதல் கொண்டுள்ளார். மண்டோதரியின் தந்தையிடம் தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தினார். மாயாசுரரும் அதற்கு மகிழ்ச்சியுடன் சம்மதம் தெரிவித்துள்ளார். வேத முறைப்படி ராவணன் மண்டோதரி திருமணம் நடைபெற்றது. இந்த வகையில் சிவபெருமானின் அருளும் ராவணைக்கு கிடைத்துவிட்டது. இந்த சூழ்நிலையில்தான் ராவணன் வீரமிக்க அரசனாக மட்டுமல்லாமல் சிறந்த சிவபக்தராகவும் பரிமளிக்க துவங்கினார். தங்கத்தாலான மிகவும் அழகிய நகரத்தை தன்னுடைய மருமகனுக்காக உருவாக்கி பரிசளித்தார் மயூர அரசர். மண்டோதரிக்கும் ராவணனுக்கும் மேகநாதன், அதிகயா மற்றும் அக்ஷயகுமாரர் ஆகிய 3 மகன்கள் பிறந்தனர். மண்டோதரி சிறந்த மற்றும் பதிபக்தியுள்ள மனைவியாக இருந்தாள். ராவணனிடம் கர்வம் மற்றும் மூர்க்குணம் போன்ற சில தீய குணங்கள் இருந்தன. அந்நாட்களில் இருந்த வழக்கப்படி ராவணனுக்கும் மண்டோதரியை தவிர வேறு சில மனைவிகளும் இருந்துள்ளார்கள். தன்னுடைய மனைவி அல்லாத ஒரு பெண்ணின் மேல் ராவணன் மையல் கொண்டான். அந்த பெண்ணின் பெயர் வேதவதி. இந்த விஷயங்களை எல்லாம் மண்டோதரி தெரிந்து கொண்டிருந்தாலும் தன்னுடைய கணவனை நல்வழிப்படுத்த அறிவுரை கூறினாள்.
மேலும் ராவணனுக்கு உண்மையானவளாகவும் நம்பிக்கைக்குரியவளாகவும் இருந்தாள். ராவணனை நல்வழியை நோக்கி, நீதியை நோக்கி நல்வழித்துச் செல்ல மண்டோதரி முயற்சித்தாள். நவகிரகங்களை துன்படுத்த வேண்டாம் என்றும் மற்றும் வேதவதியின் மேல் மையல் கொள்ள வேண்டாம் என்றும் அவள் அறிவுரை வழங்கினாள். இந்த வேதவதிதான் சீதா தேவியாய் மறுபிறவி எடுத்து ராவணன் அழிவுக்கு காரணமாக இருந்தாள். ராவணன் மண்டோதரியின் அறிவுரையை கேட்கவில்லை. விஷ்ணுவின் அவதாரமாக ராமபிரான் அயோத்தியிலிருந்து வனவாசம் சென்றிருந்த வேளையில் தன்னுடைய மனைவியான சீதா தேவியை கடத்தினான் ராவணன். அப்போது மண்டோதரி சீதா தேவியை உடனடியாக ராமரிடம் திருப்பி அனுப்புமாறு கேட்டுக்கொண்டாள். ஆனால் இந்த வேண்டுகோள் நிராகரிக்கப்பட்டது. இந்த மையல் ராவணனின் அழிவை கொண்டு வரும் என்று மண்டோதரிக்கு நன்கு தெரிந்துள்ளது. வால்மீகியின் ராமாயணத்தில் மண்டோதரி மிகவும் அழகான பெண் என்று குறிப்பிடப்பட்டுள்ளார். ராம பக்தரான அனுமான் சீதா தேவியை தேடி இலங்கைக்கு வந்தபோது ராவணின் அந்தப்புரத்தில் பார்த்த மண்டோதரியை சீதாதேவி என தவறாக எண்ணிக்கொண்டார். ஆனால் அனுமன் சீதாதேவியை கண்டறிந்த வேளையில் ராவணன் சீதாதேவியிடம் தன்னை மனம் புரிந்து கொள்ளாவிட்டால் கொன்று விடுவதாக மிரட்டி கொண்டிருந்தான். சீதாதேவி மறுத்த போது சீதாதேவியின் தலையை துண்டிப்பதற்காக தன்னுடைய வாளை ஓங்கினார் ராவணன். ஆனால் மண்டோதரி ராவணன் கையை பிடித்து அந்த பாவச் செயலை தடுத்து நிறுத்தினாள். ஒரு பெண்ணை கொலை செய்வதென்பது கொடும் பாவச் செயல். ஆனால் சீதா தேவியை ராவணன் கொல்லக்கூடாது என்று மன்றாட கேட்டுக்கொண்டாள் மண்டோதரி. மேலும் ராவணனை அவருடைய பிற மனைவியரிடம் சென்று திருப்திப்படுத்திக் கொள்ளுமாறும் சீதா தேவியை மணந்து கொள்ளும் எண்ணத்தை மறந்து விடுமாறும் கேட்டுக்கொண்டாள். மண்டோதரியை விட சீதா தேவி அழகில் குறைந்தவராக இருந்தாலும் ராமன் மீது சீதை கொண்டிருந்த பக்தியை மிகவும் மதித்திருந்தாள் மண்டோதரி. மேலும் சீதையை சாக்கி மற்றும் ரோகிணி ஆகிய கடவுள்களுடன் ஒப்பிட்டாள் மண்டோதரி. சீதையை அமைதியான முறையில் திரும்ப பெற செய்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வியில் முடிந்தது. பின்னர் ராவணன் ராவணனுடைய இலங்கையில் மேல் போர் தொடுப்பதை அறிவித்தார். ராவணனுடனான இறுதிப் போருக்கு முன்னரும் கூட மண்டோதரி ராவணனிடம் ஒரு முறை கேட்டுக்கொண்டாள். ஆனால் அந்த முயற்சியும் தோல்வியில் அடைந்தது. இறுதியாக தன்னுடைய கணவனுக்கு உண்மையுள்ள மனைவியாக இறுதிக்கட்ட போரில் ராவணனுக்கு துணை நின்றாள். மேலும் இந்திரனை வென்று இந்திரஜித் பட்டத்தையும் இருந்த தன் மகன் மேகநாதனையும் கூட ராமனுடன் சண்டையிட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டாள். ராவணனுடைய அனைத்து மகன்களும் வீரர்களும் போரில் இறந்துவிட்ட பின்னர் தன்னுடைய வெற்றியை உறுதி செய்யும்படியாக ஒரு அக்னி யாகத்தை நடத்த விரும்பினார். அனுமனையும் வானர இளவரசரான அங்கதனையும் கொண்ட வானர் வீரர்களின் படைகளை அனுப்பி அந்த யாகத்தை ராமர் கலைக்க விரும்பினார். ராவணன் அரண்மனையில் பெரும் சேதத்தை வானரங்கள் ஏற்படுத்தினாலும் ராவணன் தன்னுடைய யாகத்தை தொடர்ந்து செய்து வந்தார். இந்நேரத்தில் அங்கதன் மண்டோதரியின் தலைமுடியை பற்றியபடி ராவணன் முன் இழுத்து வந்தார். மண்டோதரி தன்னை காப்பாற்றும்படியும் இதே செயலைத்தான் ராவணன் ராமனின் மனைவிக்கு செய்து கொண்டிருக்கிறான் என்றும் நினைவுபடுத்தினாள். இதனால் கோபமுற்ற ராவணன் தன்னுடைய யாகத்தை நிறுத்திவிட்டு அங்கதனுடன் சண்டையிடுவதற்கான சக்தியுடன் பாய்ந்தார். எனினும் வந்த காரியத்தை முடித்துவிட்ட திருப்தியுடன் மண்டோதரியை விட்டுவிட்டு அங்கதன் தப்பிச் சென்றார். மண்டோதரி மீண்டும் சீதையை ராமனிடம் சேர்ப்பிக்கும்படி கேட்டாள். ஆனால் ராவணன் மறுத்துவிட்டார். வால்மீகி ராமாயணத்தில் மண்டோதரியை சீதையின் தாயாக எவ்விடத்திலும் குறிப்பிடவில்லை. பின்னர் வந்த ராமாயண படைப்புகளில் மண்டோதரியை சீதையின் தாயாகவோ அல்லது சீதையின் பிறப்பிற்கு காரணமான பெண்ணாகவோ குறிப்பிட்டுள்ளார்கள். ராவணனால் கொல்லப்பட்ட யோனிவர்களின் இரத்தத்தை ஒரு பெரிய பானையில் சேகரித்து வைத்திருந்தார்கள். இந்த நேரத்தில் கிருட்சமாடா என்ற முனிவர் லட்சுமி தேவி தன்னுடைய மகளாக பிறக்க வேண்டும் என்ற வரம் வேண்டி தவமிருந்த தொடங்கினார். அவர் தர்பை புல்லின் பாலை தன்னுடைய மந்திரங்களால் சுத்திகரித்து வைத்திருந்தார். எனவே லட்சுமி தேவி அதில் வாழ்ந்திருந்தாள் என்பது முனிவரின் எண்ணம். இந்த பாலை தன்னுடைய ரத்தம் நிறைந்த பானைக்குள் ஊற்றிவிட்டார் ராவணன். ராவணன் இந்த அடாத செயலை கண்டு மனம் வெறுத்த மண்டோதரி மிகவும் கொடிய விஷமாக கருதப்பட்ட அந்த இரத்தத்தை குடித்து தற்கொலை செய்து கொள்ள விரும்பினாள். அதை குடித்த மண்டோதரி மரணமடைவதற்கு பதிலாக கிருட்சமாடா முனிவரின் தவ வலிமையால் லட்சுமி தேவியின் அவதாரத்தை குழந்தையாக பெற்றார். இந்த குழந்தையை குருஷேத்திரத்திற்கு அருகில் அவர் புதைத்து வைத்தார். அந்த பெண் குழந்தையை கண்டெடுத்த ஜனகர் அவளுக்கு சீதை என்று பெயரிட்டுள்ளார். மண்டோதரியை மணந்து கொள்ள வேண்டும் என்று மாயாசுரனிடம் ராவணன் கேட்டுக்கொண்ட போது அவருடைய ஜாதக கணிப்பின்படி இந்த தம்பதிகளுக்கு பிறக்கும் முதல் குழந்தை ராவணின் வம்சத்தை அழித்துவிடும் மற்றும் அந்த குழந்தையை கொன்றுவிட வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்தார். மாயாசுரனின் அறிவுரையை கருத்தில் கொள்ளாத ராவணன் மண்டோதரிக்கு பிறந்த முதல் குழந்தையை ஜனகரின் நகருக்கு அருகில் உள்ள கூடையில் வைத்து புதைத்து விட்டார். வாசுதேவ ஹிந்தி, உத்தர நாராயணன் மற்றும் பிற சமண வகை ராமாயணங்களில் சீதையானவள் ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் பிறந்த குழந்தையாகவே குறிப்பிட்டுள்ளார். ராவணனின் வம்சம் சீதையால் அழிந்துவிடும் என்றும் ஜோதிடர்கள் குறிப்பிட்டதால் தான் தன்னுடைய மகளான சீதையை ராவணன் விட்டுவிட்டான் என்றும் சொல்லப்பட்டுள்ளது.